ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக அரசு 2299 வில்லேஜ் அசிஸ்டன்ட், அதாவது கிராம உதவியாளர் பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து வந்திருக்க அப்டேட். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 வருஷமாக காலியாக இருக்க 2299 கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப சொல்லி மாவட்ட ஆட்சியர்களுக்கு பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை செயலர் உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்புக்கான சம்பளம் பொறுத்தவரையும் 11,100 ரூபாலேருந்து 35,100 ரூபா வரையும் இருக்கும். ஸோ 2022ஆம் ஆண்டு நிலவரப்படி பார்த்தீங்கன்னா மாநிலம் முழுவதும் 5060 பணியிடங்கள் காலியாக உள்ளன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பை நம்ம ஒரு ஒரு மாவட்ட வாரியாக எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிடும் போது உங்களுக்கு அப்டேட் பண்ணணும்னா ஜஸ்ட் உங்கள் மாவட்டத்தின் பெயரை இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.